Hi friends, welcome back. நான் உங்கள் vj Nithiya பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க மக்களே? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? சீக்கிரம் வாங்க. நம்ம லைவ்ல யார் ஃபஸ்ட்டு வராங்கன்னு பார்ப்போம். நம்ம ஃபேமிலிலாம் இருக்காங்களா இல்லையா? எங்கே போய் தொலைஞ்சாங்க? ஒரு ஆளை கூட காணும். வந்துட்டாங்க. தருண் வாங்க. தம்பி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? Hi Rocky bye, hi Nithi, hi வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நான் தான் first. Okay okay okay, pin பண்ணிடுறேன் மறக்காம. ஓகே, பின் போட்டேன். ம் அப்புறம் ராக்கி பாய். ம் ஹாய் நித்தி, ஹாய், நல்லா இருக்கீங்களா? ராக்கி பாய் எப்படி இருக்கிறீங்க? தருண் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா தருண்? ராக்கி பாய் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? ஸ்பெஷலா? ம் இருக்கு இருக்கு, போடுவோம். ஸ்பெஷல் ஒன்றுமே இல்லையா? நீங்களாம் போடவே இல்லை. மெம்பர்ஷிப் போடாதே ஸ்பெஷல் கேட்டால் எப்படி வரும்? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நானா இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல், rice, white rice. I am okay baby. Okay okay baby. அங்கே என்ன கிளைமேட்டா? இங்கே வானம் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு தான் இருக்குது. அங்கே இங்கே மேகம் ஓடிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து மேகமா இல்லை டப்பாசு புகையான்னு தெரில. இந்த பாரு, இப்படிதான் இருக்கு வானம். வாகனம் மண்ணும் கட்டி கொண்ட நம்பியப்பன், நம்பியப்பன் லைக் போட்டேன். Thank you. Like போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஊரு ஊரு எங்க? அது எங்க? சென்னை. தூக்கம் தூக்கமாய் வருகிறதே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் போட்டோம். எல்லாமே லைவ் போடல லைவ் போடலன்னு கேட்டீங்க, அதனால லைவ் போட்டேன். டுடே வைரல் உங்க ஏ எப்பா ஒரு மெம்பர்ஷிப் வந்திருக்கியா நம்மளுக்கு. Arun Babu, welcome my family.
கவிதை கோவிந்தன் welcome. Sivakumar அக்கா ஹாய். அண்ணாமலை கவிதை கோவிந்தன் ஏதோ போட்டிருக்காரே. ஹலோ நித்யா, எங்க போயிருந்த ரெண்டு மாசம்? ரெண்டு வாரம்னா ரெண்டு மாசம் உடனே காணாது போயிடுவேனே, அப்படிதானே? சரி சரி, உங்க அன்புக்கெல்லாம் ரொம்ப நன்றி. ஆ அப்புறம் ராஜா இல்லை. அப்போ நீங்க பொண்ணே இல்லையா? ஆமா, நான் பொண்ணே இல்லை. Super view. என்ன சூப்பர் வியூ? அக்கா நீங்க நான் நான் நாலாவது லைக். ஓகே, நாலாவது லைக்கு சிவகுமார், thank you. அஞ்சாவது லைக் யாரோ போட்டேன்னு சொன்னாங்களே. அஞ்சாவது லைக்கு ஆ ஃபேமிலி போட்டிருக்கு அருண், thank you. Nithi நானும் நீ தங்கம்மா? ஆமா, நீயும் தங்கம் தான். Diamond what special? அது சேர்ந்து பார்த்தா தான் தெரியும். Okay bye. என்ன பாய் இவ்வளோ சீக்கிரம்? Maheshkumar bye why why super gamer Sasi hi. Sivakumar அக்கா நான் sixth like, thank you thank you like you thank boat like போடுறதுக்கு நன்றி. நானியன் அக்கா நான் சப்ஸ்கிரைபர், தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா நன்றிப்பா. அப்படியே லைக் போட்டு கமெண்ட் போடுங்கப்பா எல்லாரும். சரி சரிப்பா. அப்புறம் சீக்கிரம் சீக்கிரம் வாங்க எல்லாரும் மக்களே. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கேன். நானி மெம்பர்ஷிப்பே வர மாட்டியா? வந்தா போச்சு. வித்தையவன் தூக்கினாலும் வித்தையவன் தூக்கினாலும் இல்லை. எக்கோ லைக் போட்டு விட்டேன். Thank you thank you, like போட்டதுக்கு நன்றி. சந்திரசேகர் டைமண்ட் அவைலபிள். ஆமாம், யார் யாருக்கு வேணுமோ ஜாயின் பண்ணிக்கோங்கடா. சிவகுமார் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். அக்கா பாவம். ஏய் அக்கா பாவம்னு சொல்கிற, அதுக்கு லைக் ஏன்? ஒரு மெம்பர்ஷிப் போடலாம்ல. நீங்கள் இருந்தா எந்த ஊர் சிஸ்டர்? நான் இருக்கிறது சென்னை. முகத்தை காட்டுங்க. இந்தியன் ஹார் அதெல்லாம் வானாடா, செத்து போயிடுவீங்க பயந்து. ஈ அப்பா லைக் போட்டேன், thank you. பாட்டா பாட்டா லைக் பாட்டா பட்டா. என்னடா இது பட்டானா போட்டியா? சரி சரி, லைக் போட்டுன்றது அப்படி எழுதியிருக்கேன். சரி புரிஞ்சுட்டேன். அக்கா லைட் ஆன் பண்ணுங்க. இது வந்து மாடி மாடி மேலே மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு அந்த மாதிரி மாடி மேலே.
அஸ்வின் லைக் போட்டாச்சு, ஃபேஸை காட்டுங்க. லைக் போட்டாலாம் இல்லைங்க, மெம்பர்ஷிப் போட்டால் தாங்க ஃபேஸு. சிவகுமார் அக்கா உங்கள் வாய்ஸ் சூப்பர், உங்கள் ஃபேஸ் ஸோ க்யூட் அக்கா. தேங்க்யூப்பா சிவகுமார். அப்புறம் ராம் குமார், கொசு கடிக்கல, கடிக்குது. Tamilan hi sister. Hi Balaji. Balaji G G என்ன ஜி பாலாஜி. அப்புறம் வெங்கடேஷ் சித்ரா, ஒரு கண்ணம் ஒரு அக்கா தீபாவளி ட்ரெஸ்ஸு காட்டுங்கக்கா. நான் இன்னும் தீபாவளி ட்ரெஸ்ஸே போடலடா. தீபாவளி ட்ரெஸ் எடுத்தது அப்படியே இருக்குதுடா கட்டப்பையில், அப்படியே கட்டப்பையிலே வச்சு அப்படியே வச்சு வச்சுக்கிறேன். நான் தீபாவளிக்கு பழைய ட்ரெஸ்ஸே போட்டேன், எங்கேயுமே போகல, வெடியும் வெடிக்கல, இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த வருஷம் நான் ஒன்றுமே பண்ணல, எனக்கு பிடிக்கல. வெடிக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். சுறுசுறா மட்டும்தான் கையில் பிடிச்சி. ஓடோ ஓடோமாக்ஸ் க்ரீம் போட்டால் என்ன பண்ணு தெரியுமா? கொசு கரெக்டாக வாய் உள்ள போய் பூந்துது. நம்ம ஓடோமாக்ஸ் கொசு. சுபி அசோக் எட்டி பார்க்கணும், எட்டி பார்க்கணுமா? எட்டி எட்டி பார்த்தா எளவு பொண்டாட்டி நீ தாண்டி. நான் ரொம்ப நல்லவன், நீ ரொம்ப நல்லவனா? சரிதான். உங்களை பார்த்தா பாவமாக தான் இருக்கு, வேணும்னா சொல்லுங்க. என் செருப்பு அட போடா, யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்குற பார். என்ன ஒரு இருட்டா இருக்கு. அருள் பாண்டியன் அக்கா நீங்க லவ் மேரேடா அக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. தேவிகா வீடியோ கால் அவைலபிள் மூடா இருக்கே. நானே ரொம்ப நாள் ஆச்சா லைவ் போட்டு, அதனால லைவ் வந்தேன்டா. எல்லாம் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ இத்தனை நாள் என்னை யார் யார் மிஸ் பண்ணீங்க? என்னை மிஸ் பண்ணவங்கெல்லாம் சொல்லுங்க. ஆ என்னை யார் யார் மிஸ் பண்ணீங்களோ அவங்கெல்லாம் சொல்லுங்க. நான் ரொம்ப மிஸ் பண்ண நித்யா உங்களை அப்படின்ட்டு சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷம். நானும் உங்கள் எல்லாரையும் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். சரியா? அப்படியே மெம்பர்ஷிப் போடுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கு மெம்பர்ஷிப் வேணுமோ ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா. கோல்டு இருக்குது, டைமண்ட் இருக்குது, சில்வர் இருக்குது.
ஏ நீ என்னை தினம் வாசிக்கத்தானே நான் நான் இருப்பேனே. மீ Muthusamy Rajasekaran Venkatesh hi miss you. தூக்க தூக்கமா வருது. யாருன்னா பாட்டு பாடுங்கப்பா. Pradeep hi. Hi Pradeep. Muthusamy என்ன முறை சொல்லுங்க. Sticker right what right ஏன்னோ ஸ்டிக்கரா sir? T V இன்ட்ரோல் you never skip. வேண்டாம்ங்க. நம்மளே என்னைக்காச்சும் ஒரு நாள் லைவ் வந்தோம்னு வச்சுக்கோயேன், நம்மளுக்கே ஏதாச்சும் தெரியாம ஒன்று ஒன்றா வந்துடுது. ஏம்மா பார்த்தீங்களா மக்களே, எவ்வளோ பெரிய மின்னல் வந்துச்சு இப்போ. ஏதோ ஒரு புதுசாக ஒரு அப்டேட் வந்திருக்குடா. அது எப்படி டெலீட் பண்ணுறேன்? ஓ பண்ணிட்டேன். ஓகே, அப்புறம் எனக்கு இன்றைக்கி ரொம்ப நேரம்லாம் பேச முடியாதுடா, சரியா? நான் வைக்க போகிறேன். அதனால் எல்லாருக்கும் பாய் சொல்லட்டுமா? போட்டுமா வேணாமா? முகரைய காட்டு காட்டுறே முடியாது. நானாக நான் இல்லை. என்ன ஒரு என்ன ஒரு அழகியடா, கண்ணை விட்டு கண்ணை விட்டு விலகலடா. ஏய் போடா, நீ போடா எங்கடா. யாரு மின்னல் இல்ல உங்க அம்மா? அப்படியா? உங்க அம்மா சின்னாலு செம்ம மின்னலு. என்ன என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா? எல்லாம் எப்படி இருக்கீங்க மக்களே? என் ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் நான் வந்து லைவே போட்டேன். எல்லாரும் லைவ் வரலையா லைவ் வரலையான்னு கேட்டாங்க. சரியா, அதனால தான் லைவே போட்டேன். காமெடி காமெடி யாருக்கு வேணும் காமெடி? ராஜன் சிவகுமார் தேவில் பேசு, டெவில் ஸ்டோரி பேசு. ராஜ் ஜெயராஜ் அந்தோனி, உங்கள் பேரெல்லாம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி தான் இருக்குது. குட்டி குரு, பிட்டு படம், முத்துசாமி சாமி, பிட்டு படம். இப்படி இல்லாமடா ஒரு பேர் வைப்ப எருமை. பிட்டு படம், வீட்டு படம், துட்டு படம்ன்ட்டு. Hi darling Rose, I love you. Ramesh Krishnan, hi darling darling. அப்பா இடுப்பு வலிக்குதே, இடுப்பு இடுப்பு வலிக்குது. ஆஹா. கலை அமுதன், கலை அமுதன், சங்கர் பிஎஸ், அப்புறம் தமிழ்ச்செல்வன், ஹாய் டி மதன் சங்கர், கலை அமுதன் ஹாய். வந்தவங்களே தான் வந்துட்டு இருக்கீங்க. பிடிச்ச படம் அதான். வாசன் பேரு, வாசன் பேரு. இது உன் பேருக்கு பதில் அதே நல்லா இருக்குடா. பிடிச்சது அதானா பாத்தியா? அப்ப நீ மெம்பர்ஷிப் போட்டுக்கோடா மறக்காம. பிட்டு படம், பிட்டு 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 படம் யாருக்கு வேணும்? பிட்டு படம் போடுடா, மெம்பர்ஷிப் போடுடா. Sikandar love you. Viral I D இதான்டா, இதுதான் ஐடி. வீட்டு படம் மெம்பர்ஷிப் போடுங்க. கோல்டு இருக்குது, டைமண்ட் இருக்குது, சில்வர் இருக்குது. யாருக்கு எது வேணுமோ போட்டுக்கோங்க. எனக்கு என்ன வந்துச்சு? Baby baby sis Ezhumalai V Prasanna, இன்னைக்கு லைவ் இருக்கா? மழை எப்படி இருக்கு உங்க ஊர்ல? ஏய் செம்ம காமெடிடா. என்னைக்கு ரெட் அலர்ட் போடுறாங்களா அன்னைக்கு தானே வெயில் காயுது. இன்னைக்குன்னு பார்த்து நானா பண்ணேன். செம்ம காமெடியா இருக்குடா. நான் நினைச்சேன் சரியான மழை வரும் போல அப்படின்ட்டு பார்த்தா. பேபி கலை அமுதன், கலை அமுதன் விட்டு போனோம் பேஸ் காட்டு. ஏ லைக்கை போடுங்க, மெம்பர்ஷிப் போடுங்க, சூப்பர் சாட் போடுங்க. ஏய் பேபி சொல் பேபி. அப்போ நீங்கள் யூஎஸ்ஏவா? அங்கே இருக்கீங்களா? Okay okay. அப்படியே நீங்கள் மெம்பர்ஷிப் போடாமல் இருக்கீங்க, ஒரு டைமண்டை போட்டு விடுங்க பேபி.
இரவு வணக்கம் யோகி. ஆமாம், மெம்பர்ஷிப் போட்டால் காட்டுவோம். அதுக்கு தான் மெம்பர்ஷிப் போட சொல்கிறது. ஒரு மணி நேரம் செய்வேன். அடப்பாவி, நானா செய்வேன். ஒரு மணி நேரம் செய்யறதுக்குன்னா இருக்குதுன்னா, ஒரு மணி நேரம் சாப்பாடே கூட ஆஃப் அன் ஹவரில் வெந்து போகுது. குழம்பு ஒரு கால் ஒரு ஒரு மணி நேரம் செய்யணுன்னா பிரியாணி தான், இல்லைன்னா மட்டன் மட்டன் குழம்பு தான் ஒரு மணி நேரம் செய்யணும். அதை செய். உங்களை பார்க்கணும் யோகி. U K okay okay baby, நீ யூகே தான் பேபி, ஓகே. அதுக்கு என்ன பண்ணலாம்? மெம்பர்ஷிப் போடு பேபி. ஏ இவ்வளோ பேர் பார்க்குறீங்களே, கோல்டு வெறும் ஒன் செவன்ட்டி நைன் மட்டும்தான், நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா மட்டும்தான். தயவு செஞ்சு எல்லாரும் கோல்டு சேர்ந்துக்கோங்க, டைமண்டை சேர்ந்துக்கோங்க. யாராச்சும் டேய் இதெல்லாம் தப்புடா, இப்படிலாம் பேசாதீங்கடா. ம் யார் யாரெல்லாம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தருவோம். யாருக்கெல்லாம் என் கூட பேசணும்னு இருக்கோ, வாட்ஸ்அப் நம்பர் வேணும்னு கேட்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இலவசமாக நீங்கள் வந்து கோல்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஆமாம், பதிமூணு. ஆமாம், என்னடா பேசுற நீ டேய், கொஞ்சம் கூட எருமை விட்டு படம் குட்டு படம்ன்ட்டு. அது இப்போ பேபி பேபின்னு வார்த்தை யூகேலேருந்து வந்தான். அவர் வந்து ஓகே ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு போறாரு. ம் சரி ஓகே போயிட்டு வாங்க. ஒரு சூப்பர் சாட் பண்ணல, லைக் போடல, இதெல்லாம் பண்ணல, இதெல்லாம் ஃப்ரீ தானே. நான் ஒரு கேள்வி கேள் கேள்றா சூர்யா. சரண்குமார் சூர்யா பாபு. ஏப்பா அம்மா என் இடுப்பு வலியம்மா அம்மா என் இடுப்பு வலி. வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டு இருந்தா இன்னுமே சரியாகாம இடுப்பு வலிச்சுட்டே இருக்கு.
Nithiya Kumar, என்னடா என் பேரை வச்சுன்னு வந்துக்கிற? வாட்ஸ்அப் நம்பர் கொடு. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்களுக்குலாம் WhatsApp number. Free free free. Hi friends, welcome back. நான் உங்கள் vj Nithiya பேசுகிற மக்களே. நீங்கள் எல்லாம் சீக்கிரமாக கோல்டு டைமண்ட் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சீக்கிரமாக கோல்டு டைமண்ட் ஜாயின் பண்ண போகிறோம், லைவ் போட போகிறோம். யார் யாருக்கு வேணுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க சீக்கிரம். ஹே, what happened what ஹேப்பன்டுண்ணா இடுப்பு வலிக்குது, வண்டியிலேருந்து கீழே வந்துட்டேன். பாபு எல்லாமே தானே. தொலை தூரம் நீயும் போனாலும் உன்னை தேடி வெகு தூரம் பயணிக்கிறது உள்ளம். அக்கா எனக்கு என்னடா இவ்வளோ அழகா ஒரு கவிதை போட்டு இப்படிலாம் பேசுறது, ஓடிடு. ஜாயின் பண்ணால் என்ன யூஸா? லைவ் இருக்கும், கோல்டு இருக்கும், டைமண்ட் இருக்கும், WhatsApp number, video call available available. யாருக்கு வேண்டும் வாட்ஸ்அப்? யாருக்கு வேண்டும் வாட்ஸ்அப் நம்பர்? யாருக்கு வேண்டும்? தண்ணி தண்ணி இல்லா காட்டுக்குள்ள, தண்ணிக்குள்ள, என்னது தண்ணி இல்லா காட்டுக்குள்ள ஜோடி நம்ம வீட்டுக்குள்ள. ஏய் தண்ணி இல்லா காட்டுக்குள்ள ஜோடி நம்ம வீட்டுக்குள்ள. ஏ ஏ சஞ்சீவி இளங்கோ எடிட்டு இது யாரு? அதிமச்சி நம்பர் சொல்லு அஸ்வின். அதான் சொல்றேன்டா. கோல்டு டைமண்டு சில்வரு நார்மலு எல்லாம் இருக்கு. அக்கா ஒரு கவிதை சொல்றேன். மலர்கள் வெட்கப்படுகின்றன ஏனென்றால் மழை வீசும் வாசம் விட நான் உன்னை நினைப்பதற்கு பாசம் அதிகம். ஓகேடா ஓகேடா தம்பி. நீ எத்தனை வயசு? கண்ணன் அருமை அருமை அருமை. விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே. ஒன்றா ரெண்டாசைகள் எல்லாம் சொல்லவே ஓர் நாள் போதுமா?
அன்பே இரவை கேட்கலாம், விடியல் தாண்டியும் இரவே நீளுமா? என்னங்க கேள்வி கேட்டீங்க? பார்க்கல சூர்யா, இன்னொரு வாட்டி கேளுங்க. உன் கனவில் நான் கண்ட நாளிதுதான் கலாப காதலா. உம், பல கதைகள் பேசிடவா கலாப காதலா. ஒன்றா ரெண்டாசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? அன்பே இரவை கேட்கலாம், விடியல் தாண்டியும் இரவே நீளுமா? சொல்லுங்க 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 சொல்லுங்க. இருட்டுல தான் காட்டியா வெளிச்சத்தை காட்டினா காட்டன்? அதெல்லாம் முடியாது. ரவிச்சந்திரன் நைஸ், கண்டினியூ பண்ணுங்க. கண்டினியூ பண்ணவா? சரி, அதுக்கப்புறம் அந்த பாட்டு அந்த அளவுக்கு தெரியாதே. அப்புறம் வேற என்ன பாட்டு பாடுவோம்? ஏதோ ஒரு பாட்டு, சிவன் பாட்டு. இன்னொரு பாட்டு பாடுவோம். நைன்டி கிட்ஸ் பாட்டே பாடுவோம். வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும் அதே கணம் என் கண்ணுறங்கா உன் ஜென்மங்களில் ஏக்கங்கள் தீரும். நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உந்தயவால் நானே. ஏங்குகிறேன் தேங்குகிறேன் உன் நினைவால் நானே. அடமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம். குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனமதையேதான் எதிர்பார்க்கும்.
யாரேனும் மணி கேட்டால் அதை சொல்ல கூட தெரியாதே. காதலெனும் முடிவினிலே கடிகார நேரம் கிடையாது. வசீகரா என் நெஞ்சினிக்க உன் பொன்மடியில் தூங்கினால் போதும். கும் தலக்கடி கும்மா நான் கொடுக்கட்டுமா உம்மா, சம்மதத்தை தாம்மா உன்னை ஆக்குறேண்டி அம்மா அம்மா. ஆயிரத்தோரு இரவு கதை, அரண்மனை ராணி சொன்ன கதை. எங்க ஏரியா வேன்ல இந்த மாதிரியான பாட்டு. அப்படியா? அப்படியா ரவிச்சந்திரன்? சரி சரி சரி. பாட்டுகள் தான் பாடி வருவாங்க. நான் நிறைய தடவை பணம் கொடுத்தே இருக்கேன். அப்படியா? அப்போ மெம்பர்ஷிப் போடுறா. அப்போ நீ எனக்கு பணம் கொடுக்க முடியாதுன்றதுனால நீ மெம்பர்ஷிப் போடு. யாருன்னா ஒருத்தர் போட்டிங்கன்னா எல்லாம் ஜாயின் பண்ணுவாங்கடா. யாருன்னா ஒருத்தர் போடுங்கடா. வாய்ஸ் நல்லா இருக்கு உங்களுக்கு. Thank you. இறை தேடும் இரவிலே உயிரே எதை தேடி அலைகிறாய்? கதை சொல்ல அழைக்கிறேன் உயிரே நீ வா. ம் Nithya okay okay. அச்சம் அச்சம். யாரா அவன் கவிதையை டெலிட் பண்ணிட்டுக்கிறான்? யார் யார் பப்ஜி விளையாடுவீங்க? எல்லாம் கை தூக்குங்க. பப்ஜி யார் யாருக்கு விளையாட தெரியும்? எனக்கு பப்ஜி விளையாட தெரியும்னு சொல்றவங்கெல்லாம் கை தூக்குங்க பார்ப்போம். பேய் வருது சரி. கிண்டி கே பேய். அழகர் எம் அழகர். தீபாவளி எப்படி போனது? தீபாவளி ஐ நான் ஒரு ஹாப்பியாக தான் இருந்தேன். ஆனால் நான் எதுவுமே கொண்டாடவில்லை. எனக்கு பிடிக்கலை. ஏன்னா நான் போன வருஷம் நல்லா ஹாப்பியாக இருந்தேன், ஹாப்பியாக கொண்டாடினேன். அவ்வளோ வேலையிலையும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன், கொண்டாடினேன். இந்த வருஷம் கொஞ்சோண்டு ஹாப்பி மட்டும்தான் கிடச்சிது. அதனால் தீபாவளி நான் கொண்டாடலை. தீபாவளியை மொத்தமாக சேர்த்து நைட்டில் ஒரு நாள் கொண்டாடுவேன். அப்போது தான் ஜாலியாக இருப்பேன். அப்புறம் ஜாயின் பண்ணு ஃபஸ்ட்டு. நீ ஜாயின் பண்ணாதே வாய் மட்டும் உங்களுக்குலாம். சூப்பர் சேட் கூட பண்ண மாட்டேற எருமைங்களா எருமைங்களா. பால் இருக்கே பழம் இருக்கே பசி இருக்காது, தனிமையிலே தூக்கம் வரும் பாட்டு வராது. சாரி, தனிமையிலே பாட்டு வரும் தூக்கம் வராது. உன்னை காதல் செய்வதுதான் என்னோட முடிவு. சிறகுகள். யார்ரா நீ? நீ வேற எரியிற நெருப்புல எண்ணெய் ஊற்றிங்க. ஆஹா, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. பாசம் நேசம் பாசம். ஏய், எனக்கு ரொம்ப நேரம் இன்னைக்கு லைவ் போட முடியாதுடா. நான் போறேன்டா. பாய்டா, டாடா, சி யூடா, see you, tata, bye bye, love you to all.